இன்று தேய்பிறை பஞ்சமி திதி. வாராகி அன்னைக்கு சிகப்பு திரியிட்டு விளக்கேற்றி சிகப்பு மலர்கள், செவ்வாழை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அல்லது உங்களிடம் எந்த நெய்வேத்தியம் இருந்தாலும் படைத்து அம்மனை மனமுருக வேண்டி கொள்ளுங்கள். நினைத்தது நடக்கும். சுபிக்ஷம். பஞ்சமி திதி என்பது அமாவாசை முடிந்து ஐந்தாம் நாள் வரும் பஞ்சமி வளர்பிறை பஞ்சமி. பௌர்ணமி முடிந்து ஐந்தாம் நாள் வரும் பஞ்சமி தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமி நாளில் அம்மன் வாராகியை வணங்கி சுபிக்ஷம் பெறலாம். ஒன்பது வார பஞ்சமி விரதம் இருந்து நாம் வேண்டுதல் வைக்கும் அனைத்தும் வெற்றி வாகை சூடும். வழக்குகளிலும் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அம்மனின் அருள் நம் மன தைரியத்தை ஏற்படுத்தி நமக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். அதை நம்மையும் நம்மை சுற்றி உள்ளவர்களையும் தேற்றும். வீட்டில் சுபிக்ஷம் நிலவும். ஐஸ்வர்ய கடாட்சம் நிரம்பி வழியும்.